Dear friends, today கிளாஸில் TNPSC Group 4ல் கேட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் இன்றைக்கி பார்க்கலாம். அதில் எந்த டாபிக் பார்க்க போகிறோன்னா அல்ஜிப்ராவில் எந்த மாடல் பார்க்க போகிறோன்னா இந்த மாடல் பார்க்க போகிறோம். இந்த சம் எழுதியிருக்கோம் இல்லையா, இந்த மாடல் பார்க்க போகிறோம். சம் என்ன, ஃபஸ்ட் சம் என்ன எழுதியிருக்கோம்? 3 power x plus 13 equal to 9 power x plus 2ன்னு எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ என்ன இருக்குது, இந்த ரெண்டோட அடிமானம் பாருங்கள், ரெண்டும் எப்படி இருக்குது? இது 3ஆக இருக்குது, இது 9ஆக இருக்குது. இப்போ வந்து ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்கிற மாதிரி இப்போ நம்ம மாற்ற போகிறோம். இந்த 3யை வந்து இன்னும் சின்னதாக சிம்பிளிஃபை பண்ண முடியாது. இந்த 9ஐ பண்ணலாம். 9ஐ எப்படி பண்ணலாம்? 3 ஸ்கொயராக பண்ணலாம். 3 ஸ்கொயராக எழுதலாம். இப்போ 3 power x plus 13 equal to 3 square power x plus 2. இப்போ பாருங்கள், இந்த 3 இந்த இடத்த பார்த்தா எப்படி இருக்குது? A power m power n இருக்கா? அது ஃபார்முலா பாருங்கள். A power m power n எப்படி எழுதலாம்? ஏ பவர் எம்என்னு எழுதலாம். இதை இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 3 power x plus 13 இதை இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் 3 power 2 into x plus 2. இப்போ 3 power x plus 13 அப்படியே எழுதுங்க. இதை 3 பவர் இந்த 2வை வந்து இந்த உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணுங்க, 2x plus 4. இதை பார்த்தா எப்படி இருக்குது? A power m equal to a power n இருக்கா? அப்போ என்ன எழுதிக்கலாம்? A power m equal to a power என்னன்னா m equal என்னன்னு எழுதலாம். சரியா? இப்போ என்ன செய்ய, இந்த 3 3 கேன்சல் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. X plus 13 equal to 2x plus 4. இந்த 2x அப்படியே வச்சுங்க. 2x வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த x ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போணுச்சுன்னா என்ன ஆகும்? Minus x. இந்த 13 இங்கே தான் இருக்குது. இந்த 4 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 4. ஓகேவா? இப்போ என்னவா இருக்குது? 2x minus x equal to 13 minus 4ன்னு. இந்த 2xல் 1x போயிட்டுனா என்ன இருக்கும்? ஒரு x. இந்த 13ல் 4 போயிட்டுனா என்ன வரும்? 9. இதுதான் இப்போ ஆன்சர். எக்ஸோட வேல்யூ 9. இதே மாதிரி இப்போ செகண்ட் சம் எடுத்து எழுதியிருக்கோம். 2 power x plus 24 equal to 4 power x plus 4 6ன்னு எழுதியிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த பக்கம் பாருங்கள், ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட 2வாக இருக்குது, ஈக்குவல் டுக்கு இந்தாண்ட 4ஆக இருக்குது. இந்த 2வை இன்னும் சிம்பிளிஃபை பண்ண முடியாது, ஆனால் 4ஐ பண்ண முடியும். 4ஐ எப்படி பண்ணலாம்? இதே மாதிரி சேம் நம்பர் அங்கே வரணும்னா 2 ஸ்கொயர், 2 ஸ்கொயர்னால் 4. இப்போ நம்ம அதுதான் செய்ய போகிறோம். 2 power x plus 24 அப்படியே எழுதுகிறோம். இந்த 4ஐ 2 ஸ்கொயராக மாற்றுறோம். 2 ஸ்கொயர் அதோட இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 6.
இந்த இடத்த பாருங்கள், இது எப்படி இருக்குன்னா ஏ பவர் எம் பவர் என்னாக இருக்குது. அதை எப்படி எழுதலாம்? ஏ பவர் எம்என்னு எழுதலாம். இப்போ இந்த இடத்துல இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுவோம். 2 power x plus 24. இதில் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுவோம். 2 இன் இதை இதோட மல்டிபிள் பண்ணுங்கள். இப்போ அப்ளை பண்ணதுக்கப்புறம் 2x plus 2 into 6 12. இப்போ இதை பார்த்தா எப்படி இருக்குது? A power m, a power m equal to a power என்ன இருக்குது. இதை எப்படி எழுதலாம்? எம் ஈக்குவல் டு என்னன்னு எழுதலாம். இப்போ எம் என்ன? X plus 24 equal to n என்னது? 2x plus 12. இந்த 2x அப்படியே வச்சுங்க. இந்த எக்ஸு சாரி 2x அப்படியே வச்சுங்க. இந்த எக்ஸ் ஈக்குவல் டு அந்தாண்ட போனால் என்ன? மைனஸ் எக்ஸ். இது அப்படியே வச்சு இந்த 24 இங்கே தான் இருக்குது. இந்த ப்ளஸ் 24 ஈக்குவல் டு அந்தாண்ட வந்துச்சுன்னா என்ன வரும்? சாரி, ப்ளஸ் 12 வந்து ஈக்குவல் டு அந்தாண்ட வந்தால் என்ன ஆகும்? மைனஸ் 12. இப்போ 2xல 1x போயிட்டுனா, ஒரு எக்ஸ் போயிட்டுனா எக்ஸ் ஈக்குவல் டு 24ல் 12 போயிட்டுனா 12. எக்ஸோட வேல்யூ 12. இப்போ அடுத்த சம் போடுவோம்.